கோடி புண்ணியங்களை அருளக்கூடிய இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். புண்ணிய மாதமாக இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பல சிறப்பான பலனை பெற போறீங்கன்னே சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது மற்றவங்களுக்கும் நீங்கள் ஒரு சிறந்த உதாரணமாக மாறக்கூடிய காலகட்டம். கேது சூரியன் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இப்போ வாக்குஸ்தானத்தை சந்திருக்கிறாங்க. இது வரைக்குமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோங்கிற ஒரு பயத்தோடையே நீங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி உங்களுக்கு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இன்னல்கள் படிப்படியாக நீங்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த புரட்டாசி மாத காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த காலத்தில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்யறதால இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் இரண்டு வாரங்கள் உங்களால் சிறப்பாக மாற்றிக்க முடியும், இதை எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசி அன்பர்களுடைய சிறப்பான குணங்களை ஒரு சில வரிகளில் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரிய பகவான் தான். சிம்ம ராசியில மகம் பூரம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட ஒன்னாம் பாதம் அடங்கியிருக்குது. சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாவது சரராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு ராஜ கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால ஒரு சிங்கத்துக்குரிய குண பலங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சகல சுகங்களோட ராஜபோகத்தோட வாழக்கூடிய வாழ்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை தரங்கிறது உங்களுடைய செயலாலே உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டு அதை மாற்றிக்க மாட்டாங்க. சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய மேலான குணத்தால சிறப்படுவீங்க. கடன் பெறதையும் கடன் வாங்குறதையும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கடனே வாங்கியிருந்தாலுமே அதை சீக்கிரமா திருப்பி செலுத்தணுங்கிற ஒரு குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் உருண்டையான முகம், அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. நீங்க பேசுறப்ப கைகளையும் கண்களையும் அசைக்காம இருக்க முடியாது. உங்க கண்களுக்குன்னு ஒரு தனி காந்த சக்தி இருக்குன்னு இருக்குன்னே சொல்லலாம். முன் கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் அனாவசியமான கோபப்பட மாட்டீங்க. அதே மாதிரி உங்க கோபத்துல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க தவறு உணர்ந்துட்டீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கக்கூடிய குணம் இருக்கும். பெரும்பாலும் நீங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. உங்களுக்கு சுயதொழில் தான் சரியா அமைன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு கீழே நின்று வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட தொழில் உங்களுக்கு சரி வராது. பெரும்பாலும் மற்றவங்கள தொழில் வேலை வாங்கக்கூடிய தொழில் தான் உங்களுக்கு அமையும். பேர், பணம், புகழ் இது எல்லாமே ஒன்றா கிடைக்கக்கூடிய துறை. நீங்கள் இதில் தேர்ந்தெடுத்து வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம். வீரம், தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க, இருந்த இடத்துல இருந்தே எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். சிம்மராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே சூதுவாதங்கிறது தெரியாது. எல்லாரையுமே நல்லவங்க நம்பி ஏமாந்துருக்கக்கூடிய குணம் இருக்கும். பெரும்பாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்போதுமே மற்றவங்கள நேருக்கு நேராக குறை சொல்லக்கூடியவங்களை கூட நம்பிடலாம். உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவங்ககிட்ட இருந்து நீங்க ஒரு அடி விலகி தான் இருக்கணும். பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட நிறைய உதவிகள் வாங்கின பின்னாடி உங்களுக்கு பின்னாடி போய் உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய பழி சொல்லுக்கு நீங்க செவி சாய்க்காம விடாமுயற்சியோட நீங்க செயல்பட்டீங்கன்னா பல சாதனைகள் உங்களுடைய வாழ்வில பெற முடியும். சிம்மராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் வீணா சண்டைக்கும் போக மாட்டீங்க. ஆனால் வர்ற சண்டையை சும்மா விட மாட்டீங்க.
பெரும்பாலும் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்வில் ஒரு மேலான நிலையை உங்களால் அடைய முடியும். குலதெய்வ அருள், தெய்வ அருளுங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு பரிபூர்ணமாக அமைஞ்சிருக்கும். சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வரதால பணம் வருமானங்கிறது உங்களுக்கு எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் புதன் பேச்சுக்கு அதிபதிங்கிறதால யோசிச்சு கணமே மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படியே பழிச்சிடுன்னு சொல்லுவீங்க. சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துக்கு நான்காம் இடத்துக்கு, பாக்கியஸ்தானம் தந்தை ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாயை வராரு. சூரியனும் செவ்வாயும் நட்புகரமா இருக்கிறதால பெற்றோர்கள் பாராட்டுறபடி தான் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய குழந்தைகளும் அப்படிதான். உங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளுக்கு வாழ்க்கையோட நியதி என்னங்கிறத நீங்க சின்ன வயசுல இருந்தே புரிய வைப்பீங்க. அதனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி தருவாங்கன்னு சொல்லலாம். நீங்க சிவ அம்சமாக விளங்குறதால, சூரியனுடைய அம்சமாக இருக்கிறதால நீங்க எப்போதுமே திருவண்ணாமலை தலத்துல குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு செய்யறது சிறப்பு. குறிப்பா இந்த காலத்துல நீங்க பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. மேலுமே சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியா பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியான சந்தேகங்களை நீங்க தெளிவு பெறணும்னு விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரோட தொலைபேசி எண்ணை கொடுத்துருக்குறோம். நீங்க அவருடன் தொடர்பு கொண்டு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியா நீங்க கூடிய நேரம். மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்துல இருக்கிறாங்க. தானாதிபதி புதன் உங்க ராசிலேயே இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு யோகமான காலம்தான். தொழில முன்னேற்றம், உத்தியோகத்துல முன்னேற்றம், பொருளாதார நிலையில முன்னேற்றம், புதுசா ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா கூட ஒரு வெற்றி, குடும்ப முன்னேற்றம்னு சிறப்பான காலகட்டம். மேலும் பத்தல குரு இருக்கிறதால பதவி மாற்றம், இடமாற்றம் எல்லாமே திருப்திகரமா அமையும். இது வரைக்குமே குடும்ப ரீதியா பல பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு ஒரு சுமூகமான நிலங்கிறது ஏற்பட போகுது. கல்யாண கனவு எல்லாமே இனி நனவாகும். தொடர்ந்து கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு ஆறு ஏழு இடங்களுக்கு அதிபதியா சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியா செயல்படுறாரு. அவர் வக்கரம் பெறுறது ஒரு வகையில உங்களுக்கு நன்மை தான். குடும்பத்துல தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல எல்லா வகையிலும் நன்மையா இருந்தாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது தலை தூக்கும். நீங்க எச்சரிக்கையா செயல்படுங்க. பேச்சுவார்த்தையில நிதானமா இருங்க. வாழ்க்கை துணையோட பிரச்சனை, வரவுக்கு மீறி செலவு, உடல் உபாதையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு இந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. இனி ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எல்லா வகையிலும் நன்மையா இருந்தாலுமே ஒரு புதிய தொழில், ஒரு தெரியாத விஷயத்துல அகலக்கால் வைக்காம இருக்க பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த கழுத்து வலி, இதுல ஏதாவது ஒரு உடல் உபாதை வரலாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. உடலை இப்போது நீரேற்றமா வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு தனாதிபதியான புதன் தனஸ்தானத்திலே உச்சம் பெறுறது ஒரு வகையில யோகம். தொடர்ந்து லாபம் பெற போறீங்க. தொடர்ந்து ஒரு போட்டி விஷயங்கள் எல்லாமே மறைய போகுது. பல புதிய திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த முதல் இரண்டு வாரம் அமையும். கொடுக்கல் வாங்கல் பொறுத்த வரைக்குமே திருப்திகரமா இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கடன் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க குறைச்சிக்கிட்டாவே இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சுமூகமான பலன் ஏற்படும். கடன் எல்லாமே படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கலாம்.
தொடர்ந்து சகாய ஸ்தானாதிபதியா வலிமை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்துல எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரப்போறாங்க. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செஞ்சு முடிக்க போறீங்க. முக்கியஸ்தர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால பல வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரலாம். வாழ்வுல ஒரு சிறந்த முன்னேற்றத்துக்கான வழி பிறந்திருக்கக்கூடிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குது. புத சுக்கிர யோகமும் கூடவே இப்ப இணைஞ்சிருக்கிறதால ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே சிறப்பா இருக்கும். அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால ஒரு பரவச நிலையை நீங்க அடைய போறீங்க. இரவு பகல் பாராம பாடுபட்டதுக்கான ஒரு பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே சிம்மராசி அன்பர்கள் என்னதான் நீங்க கடுமையான முயற்சி செஞ்சிருந்தாலுமே ஒரு பண வருமானங்கிறது சிறப்பா இருந்திருக்காது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குறிப்பா பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சுப செலவு இந்த காலத்துல அதிகரிக்கலாம். உறவினர்களுடைய உதவி கிடைக்கிறதால மனநிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே மத்தவங்களுக்கு உதாரணமா நீங்க இருக்கக்கூடிய நேரம். புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல முதல் இரண்டு வாரம் உங்களுக்கு நன்மைன்னு சொல்லலாம். கேது சூரியன் ரெண்டு பேருமே வாக்குஸ்தானத்துல இருக்கிறாங்க. இதனால தொடர்ந்து உங்க மனசுல பல கேள்விகளை நீங்களே கேட்டுக்க போறீங்க. குரு பகவானுடைய பார்வையும் இப்ப இருக்கிறதால பல வகையிலும் நன்மையிலேயே முடியக்கூடிய நேரம். நெருக்கடி எல்லாமே விலகும். உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா தான் இருந்துக்கணும். உங்களுடைய நீங்க இழந்த செல்வாக்கு எல்லாமே இந்த காலத்துல கிடைக்க போகுது. உங்க திறமைய ஊர் அறியும்னு சொல்லலாம். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் இப்ப சாதகமா இருக்கிறதால இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தொழில் நெருக்கடிங்கிறது நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகள் வழியில தொடர்ந்து ஒரு அதிக நலனை பெற போறீங்க. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த காலம் சாதகமா அமைஞ்சிருக்குது. விநாயகர் பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மைன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து பல வகையில் உங்களுக்கு திறமை வெளிப்பட போறதால இந்த முதல் இரண்டு வாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். வியாபார ரீதியா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய ஆற்றல் பிறக்க போகுது. பல வகையிலும் நெருக்கடி நீங்கும். கூட வேலை செய்யற பணியாட்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. பொருளாதார நெருக்கடி விலகும். வாக்கு ஸ்தானத்துல ராசிநாதன் சூரியனும் கேதுவும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதால பண விவகாரத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூடுதல் கவனமா செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் நன்மை தான். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இந்த நேரத்துல கூடுதல் கவனம் எடுத்து செய்ய பாருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியான முறையில செஞ்சுட்டீங்கன்னாவே எந்த பாதிப்பும் இல்லை. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அரு அனுசரிச்சு போகிறது நல்லது. மகாலட்சுமி தாயார் வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல வளமான வாழ்வை ஏற்படுத்தி தரும். உத்திரம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரெண்டு வார காலகட்டங்களுமே உங்களுக்கு செவ்வாய் பகவான் சாதகமான நிலையில இருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
நெருக்கடி எல்லாமே விலகும். மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டங்கிறது யோகமான நேரம். நீங்க வேலை பார்க்குற இடத்துல தகுந்த மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வை மங்களத்தை உண்டு பண்ணுங்கிறதால வர வேண்டிய விஷயம் கிடைக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. சமூகத்துல இது வரைக்கும் நீங்க இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன அக்கறை நீங்க எடுத்துட்டு வர்றது நல்லது. வாழ்க்கை துணையோட இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க ஒரு நிலையான முடிவு நீங்க எடுக்க போறீங்க. இதனால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பண வருமானம் சிறப்பா இருக்கும். சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும். சிம்மராசி அன்பர்கள், நீங்க எப்போதுமே வீட்டுல ரெண்டு நேரமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். வீட்டுல சுபிட்சங்கிறது நாளுமே வந்து சேரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்கள் புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல முதல் இரண்டு வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.